உங்கள் இரவு தூக்கம் பாதிக்கப்படும், உங்கள் உறவுகள் எல்லாம் பாதிக்கப்படும், எல்லோரிடமிருந்தும் விலகி இருப்பீர்கள். அதனால்தான் அந்த காலத்தில் வீட்டிலேயே விளையாடுகிற சிறந்த விளையாட்டை கூட ஒருவர் அடிமையானால் எப்படி தங்கள் வாழ்க்கையை பாதிக்கும்படி செய்வார்கள் என்பதை பிரேம்சந்த் என்கின்ற அற்புதமான எழுத்தாளர் எழுதினார். சத்தரஞ்சி கே கிலாடி என்பதுதான் அந்த அற்புதமான கதை. அதை சத்யஜித் ரே படமாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எழுதினார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அவுத் என்கின்ற பிராந்தியம், அதை ஆண்டு கொண்டிருந்தவர் வாஜித் அலி ஷா என்பவர். வெள்ளைக்காரர்கள் அங்கே வருகிறார்கள், எப்படியாவது அதை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த நேரத்தில் இரண்டு பிரபுக்கள் இந்த சதுரங்கத்தை விளையாட வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டு அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வீட்டில் இருக்கிறவர்களாலும் தொல்லை பண்ணக்கூடாது என்பதற்காக ஒரு தூரமான கிராமத்திற்கு சென்று பொழுதுக்கும் விளையாடுவார்கள். அவர்கள் விளையாடி கொண்டிருக்கின்ற போதே இங்கிலாந்தின் இராணுவம் அந்த வழியாக அரசவையை பிடிப்பதற்காக சென்று கொண்டிருக்கும். ஆனால் அவர்கள் விளையாட்டிலேயே கவனம் செலுத்துவார்கள். ஒரு சமயம் இருவரும் ஒருவருக்கொருவர் கத்தியை உருவிக்கொண்டு சண்டை போடத் தொடங்குவார்கள். பிறகு மறுபடியும் அமர்ந்து விளையாடுவார்கள். அதிலே அவர்கள் எப்படி சிதைந்து போகிறார்கள் என்பதை பிரேம்சந்த் எழுதியிருப்பார். எனவே நீங்கள் கைபேசியிலே விளையாடுகிற விளையாட்டு என்கின்ற போதையிலிருந்தும் விடுபட வேண்டும். இங்கே நிறைய பெண்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக அடிக்கடி கடைக்கு செல்வது ஒரு போதை என்பதை கூற விரும்புகிறேன். இப்போது இல்லாவிட்டாலும் எப்போதாவது நீங்கள் அந்த போதைக்கு ஆட்படக்கூடாது என்பதுதான். இந்த போதைக்கு ஆட்பட்டவர்கள் அடிக்கடி கடைக்கு செல்வார்கள். சொல்வதெல்லாம் நான் கண்ணாடி வழியாக பொருட்களை பார்ப்பேன், ஒன்றும் வாங்க மாட்டேன் என்று வீட்டில் சொல்வார்கள். ஆனால் பார்த்த பிறகு அதை வாங்கி கொண்டு வந்து விடுவார்கள். இப்போதெல்லாம் கடைக்கே செல்ல வேண்டியதில்லை. அமேசானிலே எதை வேண்டுமானால் வரவழைத்து விடலாம். அடிக்கடி பல வீடுகளில் பொழுதுக்கும் அமேசானிலிருந்து பொருட்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. நீங்கள் ஐம்பது கிராம் பொருளை வாங்குவதற்கு இரண்டு கிலோ அளவிற்கு நெகிழித்தாளை சுற்றி கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அந்த நெகிழித்தாளால் இந்த சுற்றுச்சூழலே பாதிக்கப்படுகிறது. தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிப்பது. இன்னொன்று, அவர்கள் அதற்கு எப்படி அடிமையாகிறார்கள் என்றால், அவர்களால் அடக்க முடியாத அளவிற்கு கடைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஏக்கம் ஏற்படும்.
ஒழுக்கம் என்கின்ற ஒன்று இருந்தால் கல்வியை பெற்றுவிடலாம். ஆனால் கல்வியில் எவ்வளவு சிறந்து விளங்கினாலும் ஒழுக்கக்கேடான நிகழ்வுகளில் நாம் ஈடுபட்டால் கல்வி சரிந்துவிடும், வாழ்க்கை சாய்ந்துவிடும், உடல் கெட்டுவிடும், மனம் திரிந்துவிடும், ஒட்டுமொத்த இருத்தலே ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்பதை மிக நேர்த்தியாக எடுத்துச் சொன்னார். முதலில் போதை என்றால் என்ன என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொருளோ ஒரு செயல்பாடோ ஒரு நடத்தையோ உடலுக்கும் மனத்திற்கும் தீங்கு விளைவிக்கும் என்று தெரிந்திருந்தும், அன்றாட வாழ்க்கையை பாதிக்கும் என்று அறிந்திருந்தும் அதை உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ சார்ந்திருப்பதுதான் போதை. அந்த பொருள் அல்லது அந்த செயல்பாடு அல்லது அந்த நடத்தை நமக்கு தீங்கு விளைவிக்கும் என்று தெரிந்திருந்தாலும் இது அடுத்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும், நமக்கு தீங்கு விளைவிக்காது என்று யார் ஒருவர் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்கள். எனக்கு ஒரு சின்ன கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு குகையிலே ஒரு மந்திரவாதி நிறைய ஆடுகளோடு இருந்தான். அவன் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆட்டை பிடித்து உண்பான். ஆனால் ஒரு ஆடு கூட அந்த குகையை விட்டு வெளியே போகாது. காரணம், அவன் ஒவ்வொரு ஆட்டின் காதிலும் சாகின்றவையெல்லாம் ஆடுகள், நீ ஆடு இல்லை, நீ சிங்கம் என்று சொல்லி வைத்திருந்தான். எனவே மற்ற ஆடுகள் சாகிற போது அவையெல்லாம் ஆடுகள், நாம் சிங்கம் என்று ஒவ்வொரு ஆடும் நினைத்து கொண்டு செத்து போனது. அதை போல மற்றவர்களுக்கெல்லாம் உடலில் தீங்கு விளைவிக்கும், நமக்கு தீங்கு விளைவிக்காது என்று எண்ணிக்கொண்டுதான் பெரும்பாலானோர் போதை பழக்கத்தில் ஈடுபடுகிறார்கள். போதை பழக்கத்தில் பொருள்களால் வருகிற போதை உண்டு. இங்கே திரு சந்திரசேகரன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல மதுவினால் வருகிற போதை, நிக்கோட்டின் என்கின்ற பொருளால் வருகிற போதை, போதைப் பொருட்கள், கஞ்சா, ஓபியம் போன்றவற்றால் வருகிற போதை, இவை ஒரு வகை. இரண்டாவது செயல்பாடுகளால் வருகிற போதை, சூதாட்டம், ஆன்லைன் விளையாட்டு, அடிக்கடி கடைகளுக்கு செல்வது, சாப்பிடுவதில் உள்ள பிறழ்வுகள், இவையும் ஒரு போதை. இவற்றை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இவற்றை போதை இல்லை என்று நினைத்துக் கொண்டு இன்று பல இளைஞர்கள் இந்த பழக்கத்திற்கு அடிமையாகி தங்களுடைய வாழ்க்கையே வீணடித்துக் கொள்கிறார்கள். முதலாவதாக சூதாட்டம். நீங்கள் ஆன்லைன் சூதாட்டத்திலோ அல்லது சூதாட்டத்திலோ ஈடுபட்டால் தொடக்கத்தில் வெற்றி பெறுவீர்கள். அதுதான் உங்களை பிடிக்கிற தூண்டிலாக இருக்கிறது. நீங்கள் முதலில் வெற்றி பெற்ற பிறகு இந்த வெற்றி தொடரும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் தோல்வி அடைவீர்கள். தோல்வி அடைந்தாலும் விட்ட பணத்தை இதில்தான் பெற முடியும் என்று நினைத்து மீண்டும் மீண்டும் ஈடுபடுவீர்கள். இதன் காரணமாக உங்களுடைய நேரம் பாதிக்கப்படும், பணம் விரயமாகும், உங்களுடைய ஆற்றல் விரயமாகும். பிறகு நீங்கள் இந்த சூதாட்டத்தில் ஈடுபடுவதற்காக பணம் கடன் வாங்குவீர்கள். நிறைய பேர் ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்டு கடன் வாங்கி திருப்பித் தர முடியாத காரணத்தால் தற்கொலை செய்து கொள்வதை நாம் செய்தித்தாள்களில் படித்திருக்கிறோம். ஒரு கட்டத்தில் கடனை திருப்பித் தர முடியாது என்று நிலை ஏற்பட்ட பிறகு ஒரு குற்ற உணர்வினால் பீடிக்கப்பட்டு அவர்கள் தற்கொலை செய்து கொள்வார்கள். இதுதான் நீங்கள் சூதாட்டத்தில் ஈடுபடு ஈடுபடுகிற போது உங்கள் வாழ்க்கை மிக அழகான வண்ண ஓவியமாக இருந்து சிதைந்து சிதைந்து சின்னாபண்ணமாகிற வரலாறு. அடுத்ததாக, இது சூதாட்டம் இல்லை என்றாலும் ஆன்லைன் விளையாட்டு. இந்த ஆன்லைன் விளையாட்டிலே ஈடுபடுகிற போது அதனால் பல பாதிப்புகள் இளைஞர்களுக்கு ஏற்படுகின்றன. அந்த விளையாட்டில் ஈடுபடுகிற போது முதலாவதாக உங்களுடைய நேரம் வீணாகும், தலைவலி வரும், கண்கள் பாதிக்கப்படும், ஒரு விதமான பதற்றம் ஏற்படும், தூக்கம் தொலைந்து போகும். உங்களுடைய பள்ளி வாழ்க்கையில் நீங்கள் அக்கறை செலுத்த முடியாது, கல்லூரி படிப்பில் கவனம் செலுத்த முடியாது. அதன் காரணமாக நீங்கள் உங்கள் படிப்பை தவற விடுவீர்கள். நிறைய நேரத்தை இதில் செலவழித்து உங்கள் வாழ்க்கை சிதைந்து போகும்.
சாதாரண விளையாட்டை நீங்கள் களத்திலே விளையாடுவதற்கும் கைபேசியிலே விளையாடுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. களத்திலே விளையாடினால் வெளிச்சத்தில் தான் விளையாட முடியும். அவ்வாறு வெளிச்சத்தில் விளையாடுகிற போது இருட்டி விட்டதும் வீட்டுக்கு வந்து விடுவீர்கள். நீங்கள் களத்திலே விளையாடுகிற போது ஒரு மணி நேரம் விளை விளையாடினால் களைப்படைந்து விடுவீர்கள். அதற்கு பிறகு யாரும் விளையாடுவதற்கு இருக்க மாட்டார்கள். களத்திலே விளையாடினால் உங்கள் மூளையிலே நல்ல நல்ல வேதியியல் பொருட்கள் எல்லாம் சுரக்கும், நீங்கள் உற்சாகம் அடைவீர்கள். வீட்டிற்கு வந்து மாலையிலே உங்கள் வீட்டு பாடத்தை முடித்துவிட்டு களத்திற்கு சென்று ஒரு கபடி விளையாடினால், கால்பந்து விளையாடினால் அல்லது கூடைப்பந்து விளையாடினால் உங்கள் மூளையிலே எண்ணற்ற நல்ல வேதியியல் பொருட்கள் சுரக்கும். வீட்டிற்கு வந்து குளித்து விட்டு நீங்கள் படிக்க தொடங்கினால் பசை தடவிய மாதிரி நீங்கள் படிப்பவையெல்லாம் உங்கள் மனத்திலே பற்றி கொள்ளும். ஆனால் இந்த கைபேசியிலே விளையாடினால் அயற்சி ஏற்படும், கண்கள் இருண்டு போகும், உங்கள் இரவு தூக்கம் பாதிக்கப்படும், உங்கள் உறவுகள் எல்லாம் பாதிக்கப்படும், எல்லோரிடமிருந்தும் விலகி இருப்பீர்கள். அதனால்தான் அந்த காலத்தில் வீட்டிலேயே விளையாடுகிற சிறந்த விளையாட்டை கூட ஒருவர் அடிமையானால் எப்படி தங்கள் வாழ்க்கையை பாதிக்கும்படி செய்வார்கள் என்பதை பிரேம்சந்த் என்கின்ற அற்புதமான எழுத்தாளர் எழுதினார். சத்தரஞ்ச் கே கிலாடி என்பதுதான் அந்த அற்புதமான கதை. அதை சத்யஜித்ரே படமாக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எழுதினார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அவுத் என்கின்ற பிராந்தியம், அதை ஆண்டு கொண்டிருந்தவர் வாஜித் அலி ஷா என்பவர். வெள்ளைக்காரர்கள் அங்கே வருகிறார்கள், எப்படியாவது அதை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த நேரத்தில் இரண்டு பிரபுக்கள் இந்த சதுரங்கத்தை விளையாட வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டு அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வீட்டில் இருக்கிறவர்களாலும் தொல்லை பண்ணக்கூடாது என்பதற்காக ஒரு தூரமான கிராமத்திற்கு சென்று பொழுதுக்கும் விளையாடுவார்கள். அவர்கள் விளையாடி கொண்டிருக்கின்ற போதே இங்கிலாந்தின் ராணுவம் அந்த வழியாக அரசவையை பிடிப்பதற்காக சென்று கொண்டிருக்கும். ஆனால் அவர்கள் விளையாட்டிலேயே கவனம் செலுத்துவார்கள். ஒரு சமயம் இருவரும் ஒருவருக்கொருவர் கத்தியை உருவிக்கொண்டு சண்டை போடத் தொடங்குவார்கள். பிறகு மறுபடியும் அமர்ந்து விளையாடுவார்கள். அதிலே அவர்கள் எப்படி சிதைந்து போகிறார்கள் என்பதை பிரேம்சந்த் எழுதியிருப்பார். எனவே நீங்கள் கைபேசியிலே விளையாடுகிற விளையாட்டு என்கின்ற போதையிலிருந்தும் விடுபட வேண்டும். இங்கே நிறைய பெண்கள் வந்திருக்கிறார்கள்.
அவர்களுக்காக அடிக்கடி கடைக்கு செல்வது ஒரு போதை என்பதை கூற விரும்புகிறேன். இப்போது இல்லாவிட்டாலும் எப்போதாவது நீங்கள் அந்த போதைக்கு ஆட்படக்கூடாது என்பதுதான். இந்த போதைக்கு ஆட்பட்டவர்கள் அடிக்கடி கடைக்கு செல்வார்கள். சொல்வதெல்லாம் நான் கண்ணாடி வழியாக பொருட்களை பார்ப்பேன், ஒன்றும் வாங்க மாட்டேன் என்று வீட்டில் சொல்வார்கள். ஆனால் பார்த்த பிறகு அதை வாங்கி கொண்டு வந்து விடுவார்கள். இப்போதெல்லாம் கடைக்கே செல்ல வேண்டியதில்லை. அமேசானிலே எதை வேண்டுமானால் வரவழைத்து விடலாம். அடிக்கடி பல வீடுகளில் பொழுதுக்கும் அமேசானிலிருந்து பொருட்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. நீங்கள் ஐம்பது கிராம் பொருளை வாங்குவதற்கு இரண்டு கிலோ அளவிற்கு நெகிழித்தாளை சுற்றி கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அந்த நெகிழித்தாளால் இந்த சுற்றுச்சூழலே பாதிக்கப்படுகிறது. தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிப்பது. இன்னொன்று, அவர்கள் அதற்கு எப்படி அடிமையாகிறார்கள் என்றால், அவர்களால் அடக்க முடியாத அளவிற்கு கடைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஏக்கம் ஏற்படும்.
கடனறிந்து காலங் கருதி இடனறிந் தெண்ணி உரைப்பான் தலை முயூவ விளக்க உரை. தன் கடமை இன்னதென்று தெளிவாக அறிந்து அதை செய்வதற்கு ஏற்ற காலத்தை எதிர்நோக்கி தக்க இடத்தையும் ஆராய்ந்து சொல்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் நாட்டிற்காக அடுத்த அரசிடம் தாம் ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து சொல்ல வேண்டியதை முன்னதாகவே மனத்துள் திட்டமிட்டு ஏற்ற நேரம் பார்த்து கடமையைச் செய்வதற்கு பொருத்தமான இடத்தையும் கண்டு சொல்பவனே தூதருள் தலைமையானவன். கலைஞர் விளக்க உரை. ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து அதற்குரிய காலத்தை கடனறிந்து காலங் கருதி இடனறிந் தெண்ணி உரைப்பான் தலை முயூவ விளக்க உரை. தன் கடமை இன்னதென்று தெளிவாக அறிந்து அதை செய்வதற்கு ஏற்ற காலத்தை எதிர்நோக்கி தக்க இடத்தையும் ஆராய்ந்து சொல்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் நாட்டிற்காக அடுத்த அரசிடம் தாம் ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து சொல்ல வேண்டியதை முன்னதாகவே மனத்துள் திட்டமிட்டு ஏற்ற நேரம் பார்த்து கடமையைச் செய்வதற்கு பொருத்தமான இடத்தையும் கண்டு சொல்பவனே தூதருள் தலைமையானவன். கலைஞர் விளக்க உரை. ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து அதற்குரிய காலத்தை கடனறிந்து காலங் கருதி இடனறிந் தெண்ணி உரைப்பான் தலை முயூவ விளக்க உரை. தன் கடமை இன்னதென்று தெளிவாக அறிந்து அதை செய்வதற்கு ஏற்ற காலத்தை எதிர்நோக்கி தக்க இடத்தையும் ஆராய்ந்து சொல்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் நாட்டிற்காக அடுத்த அரசிடம் தாம் ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து சொல்ல வேண்டியதை முன்னதாகவே மனத்துள் திட்டமிட்டு ஏற்ற நேரம் பார்த்து கடமையைச் செய்வதற்கு பொருத்தமான இடத்தையும் கண்டு சொல்பவனே தூதருள் தலைமையானவன்.
கலைஞர் விளக்க உரை. ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து அதற்குரிய காலத்தை கடனறிந்து காலங்கருதி இடனறிந் தெண்ணி உரைப்பான் தலை முயூவ விளக்க உரை. தன் கடமை இன்னதென்று தெளிவாக அறிந்து அதை செய்வதற்கு ஏற்ற காலத்தை எதிர்நோக்கி தக்க இடத்தையும் ஆராய்ந்து சொல்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் நாட்டிற்காக அடுத்த அரசிடம் தாம் ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து சொல்ல வேண்டியதை முன்னதாகவே மனத்துள் திட்டமிட்டு ஏற்ற நேரம் பார்த்து கடமையைச் செய்வதற்கு பொருத்தமான இடத்தையும் கண்டு சொல்பவனே தூதருள் தலைமையானவன். கலைஞர் விளக்க உரை. ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து அதற்குரிய காலத்தை கடனறிந்து காலங்கருதி இடனறிந் தெண்ணி உரைப்பான் தலை முயூவ விளக்க உரை. தன் கடமை இன்னதென்று தெளிவாக அறிந்து அதை செய்வதற்கு ஏற்ற காலத்தை எதிர்நோக்கி தக்க இடத்தையும் ஆராய்ந்து சொல்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் நாட்டிற்காக அடுத்த அரசிடம் தாம் ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து சொல்ல வேண்டியதை முன்னதாகவே மனத்துள் திட்டமிட்டு ஏற்ற நேரம் பார்த்து கடமையைச் செய்வதற்கு பொருத்தமான இடத்தையும் கண்டு சொல்பவனே தூதருள் தலைமையானவன். கலைஞர் விளக்க உரை. ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து அதற்குரிய காலத்தை கடனறிந்து காலங்கருதி இடனறிந் தெண்ணி உரைப்பான் தலை முயூவ விளக்க உரை. தன் கடமை இன்னதென்று தெளிவாக அறிந்து அதை செய்வதற்கு ஏற்ற காலத்தை எதிர்நோக்கி தக்க இடத்தையும் ஆராய்ந்து சொல்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் நாட்டிற்காக அடுத்த அரசிடம் தாம் ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து சொல்ல வேண்டியதை முன்னதாகவே மனத்துள் திட்டமிட்டு ஏற்ற நேரம் பார்த்து கடமையைச் செய்வதற்கு பொருத்தமான இடத்தையும் கண்டு சொல்பவனே தூதருள் தலைமையானவன். கலைஞர் விளக்க உரை. ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து அதற்குரிய காலத்தை கடனறிந்து காலங்கருதி இடனறிந் தெண்ணி உரைப்பான் தலை முயூவ விளக்க உரை. தன் கடமை இன்னதென்று தெளிவாக அறிந்து அதை செய்வதற்கு ஏற்ற காலத்தை எதிர்நோக்கி தக்க இடத்தையும் ஆராய்ந்து சொல்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் நாட்டிற்காக அடுத்த அரசிடம் தாம் ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து சொல்ல வேண்டியதை முன்னதாகவே மனத்துள் திட்டமிட்டு ஏற்ற நேரம் பார்த்து கடமையைச் செய்வதற்கு பொருத்தமான இடத்தையும் கண்டு சொல்பவனே தூதருள் தலைமையானவன். கலைஞர் விளக்க உரை. ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து அதற்குரிய காலத்தை கடனறிந்து காலங்கருதி இடனறிந் தெண்ணி உரைப்பான் தலை முயூவ விளக்க உரை. தன் கடமை இன்னதென்று தெளிவாக அறிந்து அதை செய்வதற்கு ஏற்ற காலத்தை எதிர்நோக்கி தக்க இடத்தையும் ஆராய்ந்து சொல்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் நாட்டிற்காக அடுத்த அரசிடம் தாம் ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து சொல்ல வேண்டியதை முன்னதாகவே மனத்துள் திட்டமிட்டு ஏற்ற நேரம் பார்த்து கடமையைச் செய்வதற்கு பொருத்தமான இடத்தையும் கண்டு சொல்பவனே தூதருள் தலைமையானவன்.
கலைஞர் விளக்க உரை. ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து அதற்குரிய காலத்தை கடனறிந்து காலங் கருதி இடனறிந் தெண்ணி உரைப்பான் தலை முயூவ விளக்க உரை. தன் கடமை இன்னதென்று தெளிவாக அறிந்து அதை செய்வதற்கு ஏற்ற காலத்தை எதிர்நோக்கி தக்க இடத்தையும் ஆராய்ந்து சொல்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் நாட்டிற்காக அடுத்த அரசிடம் தாம் ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து சொல்ல வேண்டியதை முன்னதாகவே மனத்துள் திட்டமிட்டு ஏற்ற நேரம் பார்த்து கடமையைச் செய்வதற்கு பொருத்தமான இடத்தையும் கண்டு சொல்பவனே தூதருள் தலைமையானவன். கலைஞர் விளக்க உரை. ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து அதற்குரிய காலத்தை கடனறிந்து காலங் கருதி இடனறிந் தெண்ணி உரைப்பான் தலை முயூவ விளக்க உரை. தன் கடமை இன்னதென்று தெளிவாக அறிந்து அதை செய்வதற்கு ஏற்ற காலத்தை எதிர்நோக்கி தக்க இடத்தையும் ஆராய்ந்து சொல்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் நாட்டிற்காக அடுத்த அரசிடம் தாம் ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து சொல்ல வேண்டியதை முன்னதாகவே மனத்துள் திட்டமிட்டு ஏற்ற நேரம் பார்த்து கடமையைச் செய்வதற்கு பொருத்தமான இடத்தையும் கண்டு சொல்பவனே தூதருள் தலைமையானவன். கலைஞர் விளக்க உரை. ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து அதற்குரிய காலத்தை.